அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஜாதக ஆய்வு பகுதியில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மீண்டும் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இந்த ஜாதக ஆய்வு பகுதியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு சிம்மத்தில் பாவர் இருந்தால் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை இங்கே பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பாவர்கள் அப்படின்னு சொன்னாலே ஐந்து பேர் வருவாங்க. அதில் ராகு கேது பாவர்கள், சனி முழு பாவர், செவ்வாய் முக்கால் பாவர், சூரியன் அரை பாவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட விதியும் இருக்கிறது. ஆக பாவர்கள் ஐந்து பேர் இந்த வரிசையில் வர்றாங்க. இதில் சிம்மத்தில் இந்த பாவர்கள் இருந்தா அப்படின்றதுல சிம்மம் அப்படின்றது சூரியனோட சொந்த வீடு. அதனால் அங்கே சூரியனை தவிர்த்து மற்ற நான்கு பேர், அதாவது செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்க ஒரு ஜாதகத்தில் இருந்தால் பெரும்பாலும் இவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. இதை பழம்பெரும் ஜோதிட நூல்களும் நிறைய இடத்துல கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. இப்போ அதில் இருந்து சில பாடல்கள் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற ஒரு நூலில் இந்த பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ரெண்டு பாடல்கள் இது இருக்குது. முதல்ல நம்ம ஒரு பாடலை பார்ப்போம். சீர்மிகு சிம்மம் தன்னில் செவ்வாய் கேது ராகு கார்மேனி மந்தன் போன்றோர் கலந்திட உதித்தோர் பெற்ற பேர்மிகு அரசரென்றாலும் பெருநிதி வலுவிழந்து பார்மிசை ஆண்டியாக பரிதவித்து உழல்வார் மாதே அப்படின்றது ஒரு பாடல். அதாவது சிம்ம ராசியில் செவ்வாய் கேது சனி கார்மேனி மைந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க பேர்மிகு அரசர் என்றாலும், அதாவது பெரிய அரசனாகவே இருந்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற பெரு நிதி வளமிழந்து பார்மிசையில் ஆண்டியாக ஆயிடுவாங்க அப்படின்றது ஒரு முதல் பாடல். அடுத்த ஒரு பாடல் பார்த்திங்கன்னா அதே நவீன ஜோதிட சிந்தாமணியில் எழுபத்தி ரெண்டாவது பாடலாக வருது. பகலவன் பீடமான பலமுடைய சிம்மம் தன்னில் இலகுடன் ராகு நிற்க ஈரைந்து குற்றோன் மெத்த புகழுறும் மேன்மையோடு பூரித்து நின்ற போதும் தகவிலா தொழிலே கூடும் தன பலன் ஒடுங்கும் தானே அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது சிம்மம் ராசியில ராகு பகவான் இருந்துட்டாருன்னா அதே ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி என்னதான் பலம் பெற்று இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமையாது. மேலும் அவங்களுடைய தன பலன் எல்லாமே வந்துட்டு குறைந்து விடும் அப்படின்னு ஒரு பாடல் இங்கே சொல்லியிருக்கு. இது ரெண்டுமே நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற நூலில் கொடுக்கப்பட்ட பாடல்.
இதில் அந்த ராசியை அப்படியே வச்சு சொல்லியிருக்காங்க. இதை விட இன்னொரு பாடல் பார்த்திங்கன்னா ஜாதக சிந்தாமணி அப்படின்ற ஒரு பழம்பெரும் நூலில் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர ரீதியில் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு பாட்டையும் இங்கே பார்ப்போம். அதாவது உத்திரம் கார்த்திகை பரணி நாள் விசாகம் கேட்டை உயர் மிருகசிரீசம் சதயம் அஸ்தமத்தோடு மற்றும் உத்திரட்டாதி தனில் சனியன் இருக்க மகம் பூரம் அவிட்டம் அசுபதி உரோகிணியில் புற்றுரை ராகு இருந்தாலும் ஆதுலனாம் போற்றும் ஆதிரை அத்தம் ரேவதி ஆயில்யம் சித்திரை பூரட்டாதி தனில் இரவி இருக்க திகழ் மூலம் பூசத்தில் பொன்னூரில் அதலுனான் அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா உத்திரம் கார்த்திகை பரணி விசாகம் கேட்டை மிருகசிரீசம் சதயம் ஹஸ்தம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்து அதே ஜாதகத்தில் மகம் பூரம் அவிட்டம் அசுவினி ரோகிணி இந்த ஒரு நட்சத்திரத்தில் ராகு இருந்தால் அவங்க மிகப்பெரிய ஒரு பெரும் தரித்திரனாக அவர் இருப்பார் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுகிறது. அடுத்ததாக என்ன சொல்லுது? திருவாதிரை ஹஸ்தம் ரேவதி ஆயில்யம் சித்திரை பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது ஒன்றில் சூரிய பகவான் இருந்து மூல நட்சத்திரத்திலேயோ பூச நட்சத்திரத்திலேயோ குரு பகவான் இருந்துட்டா அவங்களுமே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தரித்திரம் கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்படின்றது இந்த பாடலுடைய சாராம்சமாக இருக்குது. முதல்ல பார்த்த ரெண்டு பாடல்களில் பொதுவாக சிம்ம ராசியில் பாவர்கள் இருந்தா அப்படின்னு ஒரு பாடல், ராகு இருந்தால் ஒரு பாடல் அப்படின்னு ரெண்டு பாடல் பார்த்தோம். இங்கே நட்சத்திர ரீதியாக இன்னென்ன நட்சத்திரத்தில் சனி இருந்தால் ப்ளஸ் இன்னொரு நட்சத்திரம் ஒரு செட் ஆஃப் நட்சத்திரம் கொடுத்துருக்காங்க, அதில் ராகு இருந்தால் அவங்க தரித்திரமாக இருப்பாங்க அப்படின்ட்டு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி இதுக்கு உடைய ஒரு ஜாதகத்தை நம்ம இப்போ இங்கே பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகர் பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஐந்து மணி பத்து நிமிடங்களுக்கு கோயம்புத்தூரில் பிறந்திருக்கிறார். ஜாதகர் கும்பலக்னம், கும்பராசி. கும்பலக்னத்திலேயே புதன் கேது, புத பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. இரண்டாம் இடத்துல சூரியன், மூன்றாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல ராகு, செவ்வாய், குரு, சனி நான்கு கிரகங்கள் இருக்கிறாங்க. இதில் செவ்வாய், குரு, சனி மூவரும் வக்ரமாக இருக்கிறாங்க. லக்னத்தில் புதனும் வக்ரம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான ஜாதகம்.
குஜாதி ஐவர்கள் பார்த்தீங்கன்னா அதில் நான்கு பேர் வக்ரமாக இருக்கிறாங்க. இதுவுமே வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகம். இப்போ இங்கே முதல் சொன்ன பாடல் படி பார்த்தீங்கன்னா சீர்மிகு சிம்மம் தையில் தன்னில் செவ்வாய் கேது ராகு கார்மேனி மந்தன் போன்றோர் அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார், சனி மூணு பேருமே இங்கே இருக்கிறாங்க. அப்படி இருந்தார்னா எப்படி இருக்குங்க? அவங்க அரசனாகவே இருந்தாலும் அவங்க வலுவெல்லாம் இழந்து வலிமையெல்லாம் இழந்து பெருநிதியெல்லாம் இழந்து ஆண்டியாக போகக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு ஏற்படும். எப்போ அங்கே இருக்கிற ராகு திசையோ செவ்வாய் திசையோ சனி திசையிலேயோ நடக்கும் பொழுது இந்த விஷயம் நடக்கும். இப்போ இந்த ஜாதகர் வந்துட்டு பிறந்தது அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இவருக்கு பிறக்கும் பொழுது செவ்வாய் திசை ஏழு மாதம் பதினாலு நாள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவருக்கு ராகு திசை குரு திசை முடிஞ்சு இப்போ நடப்பில் சனி திசை இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஆரம்பித்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே அந்த சனி திசை இருக்குது. சிம்மத்தில் சனி இருந்து இந்த திசை நடக்குது. இது ஒரு பக்கம். அடுத்ததாக நம்ம நட்சத்திர ரீதியாக பார்த்த அந்த அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா உத்திரம், கார்த்திகை, பரணி, விசாகம், கேட்டை, மிருகசிரீசம், சதயம், ஹஸ்தம், உத்திரட்டாதி இதில் சனி இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே சனி பகவான் பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறார். அடுத்து மகம், பூரம், அவிட்டம், அஸ்வினி, ரோகிணி இதில் ராகு இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ராகு மக நட்சத்திரத்திலையும் இருக்கிறார். அப்போ இங்கே சனி பகவான் சொன்னபடி உத்திரத்திலையும் ராகு பகவான் கரெக்டாக மக நட்சத்திரத்திலையும் இருக்கிறதால இவருக்கு சொல்லொன்னா துன்பம் இவர் அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. குறிப்பிட்ட இந்த சனி திசையிலேருந்தே பார்த்தீங்கன்னா தொட்ட ஒரு ஒவ்வொரு காரியத்திலையும் தடை, தாமதங்கள், நஷ்டங்கள், இழப்பு, கடன், நோய் தொடர்ந்து இதுவே வந்துட்டு அவருக்கு அடுத்து அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதே போல் இத்தனை கிரகங்கள் வக்ரமாக இருக்கிறதுமே வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே எல்லாத்தையுமே அடிபட்டு அடிபட்டு கஷ்டப்பட்டு அந்த மாதிரி தான் இவர் லைஃப்பில் வந்துட்டு இருக்கிறார். ஆக இப்படி ஒரு அமைப்பில் இருந்து அந்த திசை வந்ததும் இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொல்லையை கொடுத்துட்ருக்கு. அதுவும் குறிப்பிட்டு லைஃப்பில் மிடில் அந்த திசை வர்றது நிச்சயமாக அவருக்கு தொழிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்திலையும் சரி மிகப்பெரிய ஒரு இன்னல்களை இந்த ஜாதகர் அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. இதில் பாடலில் சொன்னபடி அவர் கிட்டத்தட்ட ஆண்டியாயிட்டு இருக்கிறாரு. அவருக்கு நிறைய தரித்திரங்கள் சூழ்ந்துட்டு இருக்குது அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்கிறது. ஆக இங்கே பார்த்தீங்கன்னா பாடலில் இருக்கிற மாதிரி ஜாதகம் அமைஞ்சு அந்த திசா புத்தியும் நடப்பில் வந்ததால் இந்த வேதனையை அவர் அடைந்து கொண்டிருக்கிறார். இது அவருடைய கர்ம பதிவு. இதை அனுபவித்து கழிப்பது தான் சால சிறந்தது. அதற்குண்டான மனதைரியத்தை எல்லாம் வல்ல பிரபஞ்சமும் ஏக இறைவனும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறதை தவிர வேறு ஆப்ஷன் நமக்கும் இல்லை. ஆக இந்த ஜாதக ஆய்வின் மூலமும் உங்களுக்கு ஒரு நல்ல ஜோதிட விதிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை மற்ற ஜோ ஜாதகத்திலையும் புரிந்து பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக சொல்லலாம். இது போன்ற ஜாதக ஆய்வுகளை நம்ம தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.